யோவான் 19:28 வாசிக்கலாம்.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார்.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. அவர் எதற்காக வந்தாரோ அந்த நோக்கமெல்லாம் நிறைவேறி முடிந்தது என்று சொல்லி தான் அவர் சொன்னார். எல்லாம் முடிந்தது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி என்ன சொல்றாருன்னா, அதன்
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து
பின்பு அறிந்து வேத வாக்கியம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் வந்த நோக்கமெல்லாம் முடிந்தது என்று சொல்லி அவர் தலையை சாய்த்தார். இன்னும் நம்ம வாசிக்கும்போது பார்க்குறோம், அதுலேயும் 30 வாசிக்கும்போது,
இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார்.
ஆமாம், அவர் தேவ சித்தத்தை செய்து முடித்தோம் என்று சொல்லி அவர் என்ன செய்தார்? முடிந்தது என்று சொல்லி அதுக்கப்புறம் ஜீவனை கொடுக்கிறார். அப்படின்னு அவர் பிதாவை எதுக்காக அனுப்பினாரோ அந்த நோக்கம் முடிந்தது என்று சொல்லி தான் அவர் என்ன சொல்றாரு? முடிந்ததுன்னு சொல்றாரு. அடுத்தது நம்ம வாசிக்கலாம். மத்தேயு 26:39 வாசிக்கலாம்.
சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படியல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அல்ல, ஆமாம். அப்போ இவ்வளோ வேதனையில கூட ஆண்டவர் கெத்செமனே தோட்டத்தில் ஜெபம் பண்ணும்போது சொல்கிறாரு, என்னுடைய சித்தப்படி அல்ல ஆண்டவரே, பிதாவே உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று சொன்னார். அப்போ அவர் இத்தனை உபத்திரவத்திலையுமே பிதா அனுப்பின சித்தத்தை அவர் மறக்கவே இல்லை. அதனால் அவர் சொல்கிறாரு, என்னுடைய சித்தத்தின்படி வேண்டாம் பிதாவே, உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுதுன்னு சொல்கிறார். அப்போ பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற இயேசு கிறிஸ்து வந்து தான் எல்லாம் முடிந்ததுன்னு சொல்கிறார். நம்ம அடுத்ததாக வாசிக்கலாம். அதுலேயே 56 வாசிச்சிங்கன்னா,
ஆகிலும் தீர்க்கதரிசிகள் எழுதியிருக்கிற வசனங்கள் நிறைவேறும்படி இவைகளெல்லாம் சம்பவிக்கிறது என்றார்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
அப்பொழுது சீசர்கள் எல்லாரும் அவரை விட்டு ஓடி போனார்கள்.
ஆமாம், தீர்க்கதரிசிகள் மூலமாக பிதாவாகிய தேவன் சொல்லி என்ன சொல்லிக்கிறாரு? கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வருவார், அவர் மரிப்பார் என்று சொல்ல மட்டுமல்ல, சிலுவையில் இப்படிப்பட்ட பாடுகளை பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவார். அவர் தீர்க்கதரிசிகளை கொண்டு என்ன சொன்னாரோ அதையும் கூட இயேசு கிறிஸ்து மூலமாய் சொன்ன தீர்க்க தரிசனத்தை இயேசு கிறிஸ்து மூலமாய் நிறைவேற்றுவார் என்று அவர் அறிந்திருந்தார். அடுத்தபடியாக நம்ம வாசிக்கும் போது மத்தேயு 27:35 நம்ம வாசிக்கலாம்.
அவரை சிலுவையில் அறைந்த பின்பு அவர்கள் சீட்டு போட்டு அவருடைய வஸ்திரங்களை பங்கிட்டு கொண்டார்கள். என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பெயரில் சீட்டு போடுவார்கள் என்று தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. அதுலேயே 10வது வசனம் வாசிங்க.
கர்த்தர் எனக்கு கற்பித்தபடி குயவனுடைய நிலத்திற்காக அதை கொடுத்தார்கள் என்று எரேமியா தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது அப்பொழுது நிறைவேறிற்று.
தீர்க்கதரிசிகளை கொண்டு நிலத்தை கூட கொடுப்பேன்னு சொல்லி எழுதுனதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுகிற நாட்கள் அது நிறைவேறுகிறது. 35வது வசனத்தில் அவரை குறித்து தீர்க்க தரிசனமாக சொன்ன வார்த்தைகள் நிறைவேறுகிறது. என்ன தீர்க்க தரிசனமாக சொன்னார்? சிலுவையில் இப்படியெல்லாம் தேவகுமாரன் அடிக்கப்படுவார், இப்படி எல்லா பாடுகளையும் அவர் சுமந்து முடிப்பார்னு சொல்லப்பட்டிருக்குது. மார்க் 15:28 நம்ம வாசிக்கும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
அக்கிரமக்காரரில் ஒருவனாக எண்ணப்பட்டார் என்கிற வேத வாக்கியம் அதனாலே நிறைவேறிற்று.
ஒருவரா என்று வாக்கியம் நிறைவேறு. நாம் அக்கிரமக்காரராக இருக்கிறோம், அவர் அக்கிரமக்காரராகி நம்மளோடு கூட ஒருவராக அவரை தாழ்த்துறா இருப்பாருங்க. நம்ம ஏற்றுக்குமா கொஞ்சம் ஒருத்தர் சரியில்லைன்னாலே யோசிப்போம். ஆனால் தேவன் ஒரு என்ன சொல்றது, ராஜாதி ராஜா அவரை அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்படுவதற்கு கூட ஒப்பு கொடுத்திருக்கிறாருன்னா, அக்கிரமத்திலையும் பாவத்திலையும் மறிச்சு நம்மை மீட்கும்படியாக அவர் தம்முடைய குமாரனையே ஒப்பு கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 3:18 வாசிக்கிறோம்.
கிறிஸ்து பாடுபட வேண்டும் என்று தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிகள் எல்லாருடைய வாக்கினாலும் முன் அறிவித்தவைகளை இவ்விதமாய் நிறைவேற்றினார்.
வேண்டும் என்று. ஆமேன். அப்போ பிதாவாகிய தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாய் முன்னறிவித்த எல்லா தீர்க்க தரிசன வார்த்தையிலும் இந்த சிலுவை நாட்கள்ல இயேசு கிறிஸ்து மூலமாக தேவன் என்ன சொன்னாரோ அதை எல்லாம் நிறைவேற்றினார். அப்படின்னா பரிசுத்த ஆவியானவரை கொண்டு நம்மளுக்கு என்ன தீர்க்க தரிசனம் சொல்லி இருக்கிறாரோ அதெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நம்மள நிறைவேறும். அதுக்காகத்தான் அவருக்கு எப்படி நிறைவேற்றினாரோ பிதாவாகிய தேவன், அப்படியே நம்மளுக்கு என்னென்ன தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறாரோ அதை அப்படியே நிறைவேறும்படியாக கர்த்தர் இப்படி நம்மளுக்காகவும் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் எப்படி பாடுகளை சுமந்து நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சு பாடுகளை சுமந்தாரோ அவருடைய நாமத்தினாலே நம்முடைய எல்லா பாடுகளையும் அவர் முடிய பண்ணுவார். அதே மாதிரி நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ எல்லா பிரச்சனையும் இயேசுவின் நாமத்தில் முடியும். எல்லா போராட்டங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் முடிய பண்ண அவர் வல்லவராக இருக்கிறார் என்று இந்த சிலுவையிலே கர்த்தருடைய வார்த்தை நம்மளுக்கு உறுதிப்படுத்துகிறது. நம்ம தலையை தாழ்த்தி ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோமையா, ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுக்கு கொடுத்த இந்த தருணத்துக்காக நன்றி. சிலுவையில் எங்கள் பாவங்களை எங்கள் சாபங்களை எல்லாம் சுமந்து தீர்த்தீங்களே அப்பா. கலாத்தியரில் 3:13 நாங்கள் வாசிக்கிறோமே, மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிற போது கிறிஸ்து எங்களுக்காய் சாபமானீரே ராஜா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் பாவங்கள் எங்கள் பாடுகள் எல்லாம் சுமந்து தீர்த்தீரே கர்த்தாவே. எல்லா பாடுகளையும் முடித்து ஆண்டவரே வேத வாக்கியம் சொல்லத்தக்கதாக ஆண்டவரே எல்லாவற்றையும் நீர் அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கர்த்தர் அப்பா உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றி எல்லாவற்றையும் முடித்த தயவுக்காக உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.